ஓவிய கலைகளில் ஆர்வத்தோடு முனைந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளே, மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்திலிருந்து ஓவிய கலைகள் ஆசிரியர் பேசிக் கொண்டிருக்கிறேன். எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை நான் நம்புகிறேன். காரணம், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உங்களிடையே உள்ள ஏராளமான கற்பனை வளங்கள் உங்களுக்கானவற்றை கொடுத்து கொண்டே இருக்கிறது. சரிதானே? காணொளிகளை தொடர்ந்து பதிவிடும் வரிசையில் இன்றைக்கு இந்த ஓவிய கலைகள் ஆசிரியர் மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்தை பற்றி பேச இருக்கிறேன். நாங்கள் இந்த ஓவியக்கலையை நோக்கி ஓவியக்கலைகளை நோக்கி வந்து கொண்டிருக்கிற மாணவ மாணவிகளுக்கு பக்கபலமாக ஏன் இருக்கக்கூடாது என்ற சிந்தனை நாங்கள் எல்லாம் ஓவியக்கலைகளை நோக்கி செல்லும் பொழுது அல்லது எதிர்கொள்ளும் தருணங்களில் நாங்கள் உணர்ந்தவற்றின் எண்ணத்தின் நீட்சியே இந்த எண்ணம். சரிங்களா? நமக்கு யாருமே பக்கபலமா இல்லையே, நம்ம இவ்வளோ ஓவியக்கலையில் ஆர்வமாக இருக்கிறோமே, நமக்கு யாருமே பக்கபலமாக இருக்க மாட்டேன்றாங்க, ஏன் ஒரு ஓவிய ஆசிரியர் கிடைக்க மாட்டேன்றாங்க, அல்லது ஓவிய ஓய்வு பெற்ற ஓவிய ஆசிரியர் தேடி போனால் அவங்க இந்த வேலையை விட்டுட்டு மற்ற வேலைக்கு போயிடுறாங்க. அப்புறம் அந்த ஓவியங்களை கற்றுக்கிறது எளிமையான புத்தகங்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அதில் சரியான புத்தகங்கள் கிடையாது. அப்படி கிடைச்சாலும் அதில் அந்த அளவுக்கு உண்மையான ஒரு ஆர்வத்தோடு எழுதப்பட்டதா இல்லை. இந்த மாதிரியான தேவைகள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வரைக்கும் தொடர்ந்தது. அதுக்கப்புறம் இந்த தேவைகள் குறைஞ்சு போச்சான்னா சொல்ல முடியாது. அது இன்றளவும் அந்த வெற்றிடம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. காரணம், அடிப்படை மனநிலை என்னவா என்ன, எனக்குன்னு யார் யா என்ன வேணா செய்கிறாங்களோ அவங்களுக்காக நான் என்ன வேணா செய்வேன் அப்படின்ற மனநிலை, அந்த உளவியல் இன்று வரை அல்லது என்றுமே இருக்கு. என்ன நான் ஓவிய ஆசிரியர் ஓவிய கலை ஆசிரியர் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
எனக்கான விஷயங்கள் எங்கு கிடைக்குதோ அவர்களுக்கான விஷயத்தை நான் கொடுப்பதை ஆயத்தமாக இருக்கிறேன் என்பதுதான் யதார்த்த வாழ்க்கை. அதுவும் இன்றைக்கு போட்டிகள் நிறைந்த என்ற உலகில் கொஞ்சம் குறைவான பெறுதல் மூலியமாகவோ குறைவான கட்டணத்திலேயோ அல்லது இலவசமாகவோ கொடுக்கப்படும் எந்த விஷயங்களை பற்றியும் பெருசா ஆர்வமோ இல்லாம அதை தாண்டி சந்தேக கண்ணோட்டமையும் அவநம்பிக்கையோடையும் மக்கள் அணுகிறாங்கன்றது யதார்த்தம். நாங்கள் அதை என்னைக்கும் மறுக்க மாட்டோம். அதே நேரத்தில் நாம் எந்த நோக்கத்துக்காக, சரிங்களா, நமக்கு கிடைக்காத ஒரு விஷயத்த என்றைக்குமே ஓவிய கலைகளை நோக்கி வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய செய்யணுன்றது அல்லது பக்கபலமாக இருக்கணுன்றதுல நாங்கள் என்றைக்குமே லட்சியவாதத்தை கொண்டவர்கள் தான். என்ன சொல்றீங்க? ஆமாம், மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகம் ஓவியக்கலை கல்விக்கும் ஆனதுன்று நாங்கள் அடிக்கடி சொல்றோம். இப்போ அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Mahendra art mission free art education, சரிங்களா? எல்லாருமே சொல்றாங்க மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகம்னா என்ன, சரிங்களா? தினம் தினம் மகேந்திரா ஓவியக்கலை தொண்ட தொண்டகத்தை சார்ந்தவர்கள் எதிர்கொள்ளும் முதல் வினா இதுதான் இல்லையா? கண்டிப்பா, சரிங்களா? அது ஒரு டிராயிங் கிளாஸா? ஆமா. இல்லைங்க, அது ஒரு இடம், இலவசமாக டிராயிங் கற்றுக்கிற இடம். ஆமாம். அங்கே ஃப்ரீயாக டிராயிங் கற்றுக்கு கற்றுக்குவாங்களா? கற்றுக்க முடியும். இல்லை ஃப்ரீயாக டிராயிங் சொல்லிக் கொடுப்பாங்களா? சொல்லிக் கொடுப்பாங்க. இல்லை ஃப்ரீயாக மட்டும் சொல்லிக் கொடுப்பாங்க, பொருளெல்லாம் காசு வாங்குவாங்களா? பொருளுக்கெல்லாம் காசு கட்டணுமா? இல்லை. எப்படிங்க கட்டுப்படி ஆகும்? அதுக்கு ரொம்ப எளிமையான நாங்கள் வாக்கியம் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, ஓவியரும் ஓவியக்கலைகள் ஆசிரியர் மகேந்திரன் வந்து தன்னுடைய இந்த கல்வியை பெற பெற்றதுக்கு அப்புறம் அதை காசாக்கி குடும்பம் நடத்தணும், தன் வாழ்க்கையை நடத்தணும்னு பட்சத்துல அதற்கு தன் அவரை சார்ந்தவர்கள் பெற்றோரும் கட்டி கொண்டோரும் இன்னவரும் கைவிட்டதுனால தான் கற்ற கலைகளை இலவசமா கொடுத்து கொண்டிருக்கிறார் இல்லையா? தானும் வாழ்றாரு, பிறர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவ்வளவுதான். ரொம்ப எளிமையான வாக்கியங்களை தொடர்ந்து நாங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த விதத்துல நீங்க என்ன, உங்களுடைய கருத்தியல் என்ன? மகேந்திரா ஆர்ட் மிஷனா என்ன? அது ஒரு இடமா அல்லது நாலு செவத்துக்குள்ள டிராயிங் கிளாஸா இல்லையா? இல்லை டிராயிங் கிளாஸ் வெளியா? ஏன்னா நீங்க கூட ஒரு தடவை வந்து இந்த கார் ஃப்ரீ சண்டேஸ்ன்னு சொல்லிட்டு பெசன்ட் நகர் நடந்த ஒரு பதினெட்டு வார நிகழ்ச்சிகள் பற்றி சொல்லும் போது கூட திறந்த வெளியில வகுப்படுத்தீங்களே, அது வந்து ஓப்பன் கிளாஸா? அப்படின்னா மகேந்திரா ஆர்ட் மிஷன் என்ன? மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகம்னா என்ன? அது எந்த வடிவத்தில் இருக்கும்?
அதை நாங்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்வது இலகுவாக, எங்களுக்கு வசதியாக, இப்படியான உள் உள் உள்நோக்கத்தோடு இவ்வளவு கேள்விகளை கேட்குறாங்கன்றதை எங்களால் புரிஞ்சுக்க முடியும். மீண்டும் அதை உங்களுக்கு விளக்க முயற்சி செய்கிறேன். மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகம் என்பது ஒரு நாலு செவத்துக்குள்ள இருக்கிற ஒரு ஓவிய வகுப்பா? ஆமா. எங்களை சார்ந்த நபர்கள், ஓவியர்கள், ஓவிய ஆசிரியர்கள், என்ன முதற்கூட நான் இங்கேயோ போறேன், ஐயா உங்களை பார்த்துருக்கிறேன், ஐயா என் குழந்தை டிராயிங் இன்ட்ரெஸ்டாக இருக்கா கொஞ்சம் பாருங்கன்னா உடனே நாங்கள் பார்க்குறது உண்டு. அது ஏதாவது உடனே நாங்கள் எந்த கணமும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும், சரிங்களா, நாங்கள் அதுக்கு ஆயத்தமாக இருக்கணுன்றது தான் எங்களுடைய அதீத அதிகபட்ச எண்ணமே எங்களுக்கு தான். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்னா, ஓவிய கலைகளை நோக்கி வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அதிகபட்ச உதவிகளை செஞ்சு பக்கபலமா இருக்கணுன்றது தான் மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்தினுடைய பிரதான எண்ணம். அது ஒரு லட்சியவாதமே, சரிங்களா? இதுல எந்தவித எதிர்பார்ப்பும் கிடையாது, சரிங்களா? மகேந்திரா ஆர்ட் மிஷன்ற எண்ணமே அதுக்குள்ள அந்த எண்ணத்தினுடைய உள்ள என்னவா இருக்குன்னா, சரிங்களா, எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இரு. ஏனால் மாணாக்கர்கள் எப்பவுமே தங்களை ஆய ஆயத்தப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள், சரிங்களா? அதனால உங்களை தொடர்ந்து உங்களை ஆ- ஆயத்தப்படுத்திக் கொண்டே இருங்கள். Be always ready to whatever do it. Am I right? அதனால உங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டே இருக்கிற மாணவ மாணவிகளாகிய நீங்கள் இன்றல்ல என்றைக்குமே பல்வேறு வடிவங்களில் மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாமே. அதுதாங்க நான் சொல்கிறேன். இதுல எந்தவித நிபந்தனைகளும் கிடையாது, சரிங்களா? நீங்கள் உண்மையாக ஓவிய கலைகளை பெற்றுக்கொள்வதில் மிக ஆர்வத்தோடு தேடல் கொண்டவர்களால் இருப்பின், என்ன சொல்றீங்க? இந்த ஓவிய கலைகள் ஆசிரியர் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதா? அதனால உங்களுடைய கருத்தியல்கள் என்ன அப்படின்னா, கருத்தியல்கள்ன்றதெல்லாம் கிடையாது, லட்சியவாதி தான் நாங்க. லட்சியவாதினா எப்பப்பெல்லாம் ச- தவறா இருக்கோ அவளை சரி பண்ணி நாங்க போயிட்டே இருப்போம். நாங்க ஒரு சுதந்திரமான சிந்தனை கொண்டவர்கள், சரிங்களா? நாங்க ஒரு காலத்துல நான்கு செவத்துக்குள்ள ஒரு டிராயிங் வகுப்பு, ஒரு ஓவிய வகுப்பு இருக்குன்னு நம்பினோம். இன்னைக்கு அது மட்டும் கிடையாது. ஏன் சில நேரங்கள் நான் நன்கொடைக்காக சாலைகளை வரையும் போது கூட அதை பார்க்குற ஓவிய கலைகள் ஆர்வத்தோடு இருக்கிற மாணவ மாணவிகள் அதை அந்த சூழலை வந்து ஒரு வகுப்பறையா உணர்றாங்க. நான் சொன்னதை புரிஞ்சுதா? அதனால அந்த இடத்த கூட நாங்க என்ன சொல்லுவோம்னா, இது கூட எங்களுடைய திறந்தவெளி ஓவிய வகுப்புன்னு தான் சொல்லுவோம்.
புரியுதுங்களா? ஓவிய கலைகள் ஆர்வத்தோடு முனைந்து கொண்டிருக்கிற மாணவ மாணவிகளே, உங்களுடைய பேச்சு அத்தனையும் ஓவிய கலைகளின் வடிவங்களில் வெளிப்படுத்த முயற்சி பண்ணுங்கள். அதுதான் என்றைக்கும் உங்கள் உங்களுக்கு எல்லாவற்றையும் பெற்றுத்தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். சரிங்களா? சமீபத்தில் ஒருத்தர் ரொம்ப சீரியஸாக வந்து கேட்டார், மகேந்திரா ஆர்ட் மிஷன் வந்து ஒரு சூழல் சொல்லலாமா? ஏன்னா நீங்க சொல்றீங்க எது ஓவியம், எது ஓவிய கலைகள், யார் ஓவியர், சரிங்களா, எது ஓவியர் வாழ்க்கை என்றதெல்லாம் வந்து அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்றீங்களே இந்த விளக்கத்தை, அப்படின்னா நிரந்தரமான விளக்கம் என்னன்னு கேட்கிறாரு. சரிங்களா? அது ஒரு பெற்றோர், அவர் கூட வந்த ஓவிய கலைகள் காதலர்னு சொல்லிட்டு மேலும் அதன் அந்த கேள்வி நீட்சியாக கூட கேட்டார். அப்படின்னா மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகம் ஒரு ஒரு சூழலை கொடுக்குன்னு கூட சொல்லலாமா? நிச்சயமா. ஏன்னா கற்றுக்கொள்வதில் ஒரு சூழல்ன்றது மிக பிரதான இடம் வகிக்கிறது, நீங்க மறந்துடாதீங்க. புரிஞ்சுதா? ஆனா பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்க கற்ற காலத்தையே மறந்துட்டோம், கற்றதையும் மறந்துட்டோம், யதார்த்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், சந்தர்ப்பவாதத்தை வாழ வேண்டியதா இருக்குங்க ஐயா. உங்களை மாதிரி லட்சியவாதிகளை நாங்கள் அதிகமாக சந்திக்கிறதோ அவங்களுடைய பழகிறதுக்கான வாய்ப்பு இன்றைய ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அந்த விதத்துல நாங்கள் நீங்கள் சொல்றத புரிஞ்சிக்க முயற்சி பண்றோம்னு சொல்லிட்டு புறப்பட்டார். என்ன, ஓவிய கலைகளை நோக்கி வரக்கூடிய மாணவ மாணவிகளே, தொடர்ந்து மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்தை பயன்படுத்தி கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அது எந்த வடிவத்தில் இருந்தாலும், அது மரத்தடியில வகுப்பா இருக்கலாம், நடவாதி வகுப்பா இருக்கலாம், நான்கு செவுத்துக்குள்ள வகுப்பா இருக்கலாம், அல்லது திறந்த வெளி வகுப்பா இருக்கலாம், அல்லது ஓசை வகுப்பா இருக்கலாம், காட்சி வகுப்பா இருக்கலாம். இந்த மாதிரி ஏராளமான வடிவங்களை கொண்டது மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகம். என்ன அடுத்த முக்கியமான கேள்விகள் ஒன்று, மகேந்திரா ஆர்ட் மிஷன் மெத்தடாலஜின்னு சொல்றீங்களா, அந்த மெத்தடாலஜி பத்தி சொல்லுங்க. மகேந்திரன்ஸ் ஆர்ட் எஜுகேஷன் மெத்தடாலஜி, இந்த ஓவிய கலைகளை சரிங்களா நம்ம பெறறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு, புரியுங்களா? இந்த வழிமுறைகள் வந்து காலகாலமா மாறிக்கிட்டே இருக்கு, இன்னும் மாறிக்கிட்டே போகும். ஆனா எத்தனை வழிமுறைகள் மாறினாலும் கல்வி, மகேந்திரன் ஐயா வந்து அந்த வழிமுறையில இந்த ஓவிய கல்வியை, ஓவிய கலைகளை வளர்த்து கொண்டு வளர்த்து கொண்டு வந்த பாதை எல்லாமே ஓவிய கல்விக்கான பாதை. அந்த பாதையில வரும்போது சிரமங்கள் குறைவு, கொஞ்சம் ஒரு நீண்ட தூர ஓட்டத்தை கூட ஒப்பிடலாம். அதே நேரத்துல எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாம, வேறு எந்தவித எதிர்மறை பிரச்சனைகளை ஏற்படுத்தாம தொடர்ந்து உங்களுடைய சுருக்கமாக சொன்னால் நீங்கள் உங்களை மட்டுமே சார்ந்து உங்களுக்கான கனவை அடையும் வழிமுறை மகேந்திரா ஆர்ட் எஜுகேஷன் மெத்தடாலஜியில் உள்ளது என்பதை நம்புங்கள். சரிங்களா? அந்த மெத்தடாலஜின்றது உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை தான். எந்த வழிமுறையை பின்பற்றினா நான் ஓவிய கலைகளை பெருநன்மைகள் பெற முடியும் அப்படின்றது தானே உங்களுடைய இலக்கு. சரிங்களா? அந்த விதத்துல மகேந்திரன் ஐயா அடிப்படையில் ஓவிய கல்வி ஆசிரியர், ஓவியர் கல்லூரியில் அதாவது ஓவிய கல்வி வழியாக தன்னை ஓவியராகவும் ஓவிய ஆசிரியராகவும் மெருகேற்றி கொண்டவர், அல்லது தான் கற்ற ஓவிய கல்வி வாயிலாக பெற்றதை கொண்டு இன்றளவிலும் அல்லது என்றளவில் வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய எண்ணத்துக்கு சொந்தக்காரர். அந்த விதத்துல நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கான ஆர்வத்தின் பயணப்பாதை ஓவிய கல்வி என்னும் அடித்தளமிட்ட பாதையில் ஓவிய கலைகளை நோக்கி பயணம் செய்யுங்கள். உங்களுக்கானவற்றை அத்தனையும் நீங்கள் கண்டெடுத்து பயன்பெறுவீர்கள் என்பதை உறுதியாக சொல்கிறது மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகம். அதன் மகேந்திரா மகேந்திரனுடைய ஓவிய கல்வி பாடத்திட்ட முறை புரிஞ்சுதுங்களா? இன்னும் விளக்கங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. சரிங்களா? நேற்று இருந்ததை விட நம்ம கொஞ்சம் வளரும் இல்லையா? அந்த மாதிரி மகேந்திரா ஆர்டிமிஷன்னா என்னன்னு நாளும் நாளும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் வளர்ந்து கொண்டே இருங்க. அந்த வளர்ச்சியே ஓவிய கலைகளில் உங்களை மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக மாற்றும் என்பதை நீங்கள் நம்பி தொடர்ந்து உங்களை உங்களுடைய பயிற்சிகளை தொடருங்கள். உங்களுடைய ஓவிய கலைகள் சார்ந்த அறிவை மேம்படுத்தி கொண்டு செய்யுங்கள். அதற்கு என்றைக்குமே மகேந்திரா ஓவிய கலை தொண்டகம் பக்கபலமாக இருக்கும் என்பதை நம்பி உங்கள் பயணத்தை எங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், அல்லது எங்களுடன் நீங்களும் பயணிக்கலாம். என்ன ஓவிய கலைகளின் மாணவ மாணவிகளே, பயணிப்போமா?